வணக்கம் தம்பி தங்கைகளா, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கும்? ஒவ்வொருத்தருக்கும் நல்ல பேர் கெட்ட பேர் அதை நான் சொல்லலை. உங்களுடைய பெயரையே உங்களை எப்படி செல்லமாக வீட்டில் கூப்பிடுவாங்க? உதாரணத்துக்கு உங்கள் பெயர் தயாநிதின்னு இருந்தால் வீட்டில் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? தயான்னு கூப்பிடுவாங்க. விஜயலட்சுமின்னு பேர் இருந்தால் விஜிக்குட்டின்னு பேர் சொல்லுவாங்க. ஆனால் சிறந்தவர்களுக்கு, பெரிய ஆட்களுக்கெல்லாம் அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் தங்களுடைய பெயரை நிலைநாட்டுவார்கள், பெயர் வாங்குவார்கள். பகவான் ஸ்ரீராமர், அவருக்கு எத்தனை பேர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் ராமர் அப்படிங்கிற பேர் மட்டும்தானா? இல்லை. தசரத ராமர், கோசல ராமர், சீதாராமர், ஜானகி ராமர், கோதண்ட ராமர், அயோத்தியா ராமர், ராஜா ராமர், விஜயராமர், ஆனந்தராமர், ஜெயராமர். ஒரே ஆளுக்கு எப்படி இவ்வளோ பேர் வரும் என்றால், நீ எதை செய்கிறாயோ அதில் முழு ஈடுபாட்டுடன் செய். அவ்வாறு செய்தால் உலகம் உன்னை பார்த்து வியக்கும். இது சுவாமி விவேகானந்தருடைய ஒரு அருமையான சிந்தனை. இதுக்கு நல்ல உதாரணமாக இருந்தவர் பகவான் ஸ்ரீராமர். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா சொல்கிறார், நேற்று வரைக்கும் நீதான் மகனே இளவரசன் என்று சொன்னவர் இன்னைக்கு அவராக சொல்லலை, கைகை மூலமாக சொன்னாங்க. உடனே அந்த ராமர் என்ன செஞ்சார்? உரிமை போராட்டம் நடத்தினாரா? இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. உடனே காட்டுக்கு கிளம்புறார். ரெண்டாவது, கௌசல்யா ராமரை ஈன்ற தாய். அந்த அம்மா மேலே அவ்வளவு பக்தி. அம்மா சொல்கிறாங்க, நானும் உன் கூட காட்டுக்கு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அப்பாவை நீங்கள் தான் நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி தாயை அன்பால் வெல்கிறார். அதனால் அவர் வந்து கோசலை ராமர், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறார். அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா கோதண்ட ராமர். கோதண்டம் என்பது ராமருடைய வில்லின் பெயர். அவர் ஒரு முறை அந்த ராமபாணத்தை எய்து விட்டால் அது யாரை தாக்க வேண்டுமோ அங்கே துல்லியமாக தாக்கி அவரை வதைத்து விடும். அந்த ராமர் அந்த கோதண்டத்தை எடுத்து விட்டால் ஒரே நேரத்தில் பத்தாயிரம் அரக்கர்களை கூட அவர் வதைத்ததுண்டு. ராமபாண மகிமை. அப்படிப்பட்ட கோதண்டத்தை எடுத்ததால் கோதண்ட ராமர்னு பேர் வந்தது. தாய்நாட்டின் மீது அவருக்கு எல்லையற்ற பக்தி. வனவாசம் போகிறார். ஆனால் அயோத்தியா பார்டரை கிராஸ் பண்ணும்போது கீழே இறங்கி அங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் மண்ணை எடுத்து தன்னுடைய இடுப்பில் முடிந்து கொண்டாராம். ஏன்னா எங்கு போனாலும் சரி என் தாய் மண்ணை நான் மறக்கக்கூடாது, தாய் மண்ணே வணக்கம் என்று முதன் முதலில் சொன்னது ராமர் தான். அதுக்கப்புறம் விஜயராமர், எங்கு போனாலும் அவர் வெற்றி தான். யாருக்கு அவர் சப்போர்ட் செய்தாலும் அவர்களுக்கு ஜெயம்தான், வெற்றி தான். எங்கு போனாலும் அவர் நிதியை பெருக்குவார். என்ன நிதி? வெறும் காசு பணம் மட்டுமல்ல, இயற்கை செல்வம், மனித செல்வம், எதுவாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கும் இடத்தில் ஸ்ரீ இருக்கும். அதனால் ஸ்ரீராமர் இவ்வளவு திறமை பெற்றவர் மனைவியிடம் எப்படி இருப்பார்? எதிரிகளுக்கு வஜ்ரம் போன்று இருப்பாராம். ஆனால் சீதாதேவி முன்பு மலரை விட மென்மையாக இருப்பாராம். இவ்வளவு திறமை பெற்ற ஒருவர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரா? அப்புறம் எப்படி சாப்பாட்டு ராமர் என்ற பெயர் வந்தது? இதுக்கான பதில் நிறைய பேருக்கு தெரியாது. சமர்த்த ராமதாசர் அவருடைய வாழ்க்கையில் இதுக்கான விடை இருக்கு. அவருடைய சாதாரண ஒரு சீடர் போலா அப்படின்னு, அவரை நம்பி சமர்த்த ராமதாசர் ஒரு முறை யாத்திரை சென்று விட்டார். அந்த சமயத்தில் போலா மட்டும் அந்த ஆசிரமத்தை பாதுகாத்து வந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ராமர் வந்தார், சீதாதேவி வந்தார், லக்ஷ்மணர் வந்தார், ஆஞ்சநேயர் வந்தார். அனைவரும் வந்து அந்த ஆசிரமத்திற்கான வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்தார்களாம். அந்த சமயத்தில் ராமர் கடவுளுக்கு நிவேதனம் படைக்கணும் இல்லையா, அதற்காக மிகச்சிறந்த சமையல் வேலை பார்த்ததால் ஸ்ரீராமருக்கு சாப்பாட்டு ராமர் என்று பெயர் வந்தது. அவர் நிறைய சாப்பிட்றவங்களை நம்ம அப்படி சொல்லிடுறோம். அப்படி இல்லை, ராமர் எதை செய்தாலும் சிறப்பாக செய்தார். தம்பி தங்கைகளே, நீங்களும் எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் பெயர் புகழ் வாங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.